இத்தனை வருஷ அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லை உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மூல மூலுக்கு எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் சரி இந்தியன் ஃபேன்ஸ் என் மனசு தொட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும் அதை என்னால் மறக்கவே முடியாது அப்புறம் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா கலீக்ஸ்க்கும் நன்றி சொல்ல நான் கலவைப்பட்டுருக்கேன் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க ஸோ இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் ம் அதை பாத்தீங்கன்னா டைரக்டர் ஸ்டான்லி டாங்கோட நான் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் இது ரொம்ப நல்ல அனுபவம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது பழைய கொலீக்ஸ் எல்லோருமே பார்த்தேன் அப்புறம் பூஜா அந்த எல்லாம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க நான் பார்த்துருக்கேன் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக ஜாலியாகவும் இருந்தது மொத்த ப்ராசஸுமே எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும் இந்த தடவை இந்த ஐடியாவை படத்து ஆக்டர் தான் சொன்னாது ஸோ 우리가 파트인 나 내부에 디렉터 솔리아, 크리에이티브 아이디어슨, 솔루션스케, 코업잇, 판단도 워래코. 앞으로 아들 리소스 보태게 되니 나 아진스다, 재치판이 솔로노. 이 테크놀로지의 데velopment, 타월코 무리하다 말이지. 이미티, 알루다, 트렌드를 긴들지, 남일할거면 데리오. 목티모 솔루나 아제, 필름을 쓰려, 타월코 무리하다 말이지. 필름을 쓰자오래, 마트 섹터코 어디 유스풀하이렇게. 앞으로 저, 저, 런무가 컴플렉스한데. ஃபிலிம் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அதை வந்து கிரியேட்டர்ஸ் அதை உதவி சொல்ல தினமாக யூஸ் பண்ணணும் அதை ஒரு ஆயுதமாக மாற்றி கரம்பு காலங்களில் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாத அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்குன்னு தான் தோணுது அதை என்னோடய அனுபவத்தை சொல்கிற நான் அதைத்தான் சொல்லுவேன் அன்னைக்கு செய்ய முடியாத இனி செய்ய முடியுது ம் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி டேரக்டர் ஸ்டீவன் சில்பர்க் இதே கேள்வி என்கிட்ட கேட்டாது ஒரு பர்சனல் மீட்டிங் டைமில் அது வந்து அந்த நேரத்தில் அவர் ஜுதாசிக் பார்க் இடி அந்த மாதிரி படம் எல்லாம் பண்ணிட்டு வந்த சமயம் அதோட சோஷியல் அப்டின்ஸ் பார்த்து நான் இம்ப்ரூவ் ஆகிட்டேன் அப்புறம் நான் அவரை பார்த்து கேட்டேன் இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டேன் அதுக்கு அவர் ரொம்ப சிம்பிள் இருந்தாரு நான் கம்ப்யூட்டர் முன்னாடி இருப்பேன் பூட்டாச்சு பார்ப்பேன் இதை கிளிக் பண்ணுவேன் அதை கிளிக் பண்ணுவேன் அவ்வளோதான் மற்ற விஷயங்களெல்லாம் என்னோட இந்த கம்ப்யூட்டர் பார்த்துக்கோன்னு சொன்னார் அதுக்கப்புறம் அவர் என்னை பார்த்து கேட்டார் எப்படி இந்த மாதிரி ஒரு எந்த ஸ்டேன்ஸ் பண்ணுறீங்கன்னு அதுக்கு நான் சொன்னேன் அது கூட ரொம்ப சிம்பிள் தான் சொன்னேன் அதாவது Roll action jump hospital. <laughs>